பூங்கிளிகால் கதிர் கொய்யாமல் செடி கதிர் கொய்யாமல் ஒரு பூமாயரே மிரட்டுங்கடி கிளியை மிரட்டுங்கடி. செந்திரையை காவல் செய்யும் தாயே காவல் செய்யும் நல்ல சிறப்புள்ள மயிலிடமே குயிலிடமே. காவல் செய்ய அவள் போமணி. தந்தை சொல்லை மீறிடாமல் அவள் மீறிடாமல் மனதாருடனே காவல் செய்ய அவள் போமணி. ஜோடி ஜோடி கிளிகளெல்லாம் கிளிகளெல்லாம் என்னை கொண்டாடவோ செய்யுங்களே கிளிகள் செய்யுங்களே.
கொண்டு திருலோகம் சென்று திருமூர்த்திகளையும் தரிசித்து விட்டு இப்பூம்பொழுதில் கலியுக வரதனாகவும் கண்கண்ட தெய்வமாகவும் விளங்குகின்ற கருதாச பெருமானை தரிசிக்க செல்கிறேன்.
சாமி சாமி அடடா, ஆமா,
செல்லும் வழியில் யாதோ குழந்தை சோதனை எடுத்து விட்டு விட்டது.
அப்படியே நடக்கட்டும் சாமி. ஆ, அடடா
இது ஏதோ விசேஷம் இருக்கும் போல் தெரிகிறது.
அடடா, அப்படியா?
எம்பெருமான் சேவற்கொடிகள் திருவருள் புரிந்தால் மேலும் மேலும் என்னை கலைப்புலிமான் என்றும் சொல்லுவார்.
நமோ நாராயணா. ஆமா, ஆ ஆ, பார்ப்போம் அண்ணா.
ஆனால் இன்று யாதொரு கதவும் கிடைக்கவில்லை. சற்று சென்று பார்ப்போம். ஆஹா, இப்போது இந்த வனத்தை பார்க்கும்
மேல இல்லைங்க.
இப்பொழுது இந்த வனத்தை பார்க்கும் போது மிகவும் அழகாக உள்ளது.
ஆ, ஆமா, அடடா, ஆ,
ஆஹா, அப்படி என்றால் ஆகா நான் என்னென்று சொல்வேன் இந்த அழகுள்ள பூங்கா வனமதின் அழகை. ஆகா நான் என்னென்று சொல்வேன். ஆகா நான் என்று சொல்வேன். இந்த அழகுள்ள பூங்கா வனமதின் அழகை ஆகா நான் என்னென்று சொல்வேன். பாரிஜாதம் பலந்த செந்தாமரை மறையுடன் கொன்றை கோதிலா மலரும் தும்பையும் கொன்றை கூர்ந்த நந்தியா வட்டம் மோடு பெரிஜாதி மல்லி வாடா மல்லி தளர்ந்த ரோஜா சாமந்தியுடனே குங்கும மல்லி குணமல்லியுடனே குணமுள மருகும் கொழுந்தும் தாளை காண்பாலீலை சூரியகாந்தி கல்லியும் களியும் கழித்த பச்சை கழிந்த முல்லை சேர்ந்த ரோஜா சிதறி மலரி சேர்ந்திருப்பதை ஆகா நான் என்னென்று சொல்வேன். இந்த அழகுள்ள பூங்கா வனமதின் அழகை ஆகா நான் என்னென்று சொல்வேன். அப்படியானால் இந்த வனத்தில் ஏதோ ஆலோலம் சத்தம் கேட்கிறேன், என்னவென்று பார்ப்போமா?
ஆமா, ஆமா அண்ணா, பார்ப்போம் அண்ணா.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே ஆலோலமே அன்னம் கௌதாரிகள் ஆலோலமே சோ அன்னம் கௌதாரிகள் ஆலோலமே ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே ஆலோலமே அன்னம் கௌதாரிகள் ஆலோலமே சோ அன்னம் கௌதாரிகள் ஆலோலமே. மகனை பேசும் கிளி பிள்ளைகள் கிளி பிள்ளைகள் வந்தோமே சென்றீரை கொய்வீகளா சோ வந்தோமே சென்றீரை கொய்வீகளா. ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே ஆலோலமே அன்னம் கௌதாரிகள் ஆலோலமே சோ அன்னம் கௌதாரிகள் ஆலோலமே. அடபுறவே மயிலினமே மயிலினமே மணமாறார் எனவாரும் குயிலினமே சோ மணமாற எனவாரும் குயிலினமே. ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே ஆலோலமே அன்னங்கௌதாரிகள் ஆலோலமே சோ அன்னங்கௌதாரிகள் ஆலோலமே. அப்படி என்றால் இப்போது ஆலோலம் சத்தம் கேட்டதை பார்த்தேன்.
ஆமா அண்ணா,
நாரதர் போய் விசாரிக்கிறார் யார் என்று.
கேட்கிறோம்.
செய்தாத்தா அண்ணன் நான்.